ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் துபாயில் இருக்காரு. அவரோட ரேசிங்காக ப்ராக்டிஸ் செஷனில் இன்னைக்கு போயிருக்காரு. அண்டு நம்ம தல அஜித் சார் அங்கே ரேசிங் நடக்க போகிற இடத்துல ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சின்ன கீர் சைக்கிளில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு. அந்த கியூட் வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் 2 டேஸ் முன்னாடி தான் நம்ம தல அஜித் சார் அவர் ஃபேமிலி கூட சிங்கப்பூரில் வெக்கேஷன் போயிட்டு சென்னை வந்துட்டு அண்ட் அகைன் தல அஜித் சார் துபாய் கிளம்புனாரு ரேசிங்காக. இந்த இயர் மிட் ஆஃப் வரைக்கும் ரேசிங் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட மெயினாக நேற்று நம்மளுக்கு குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியா இருந்தாங்க. சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்டா வந்தது அந்த போஸ்டர். ஸோ ஏப்ரல் 10 அன்னைக்கு குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆக போகுது. இந்த பொங்கலுக்கு விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால தான் குட் பேட் அக்லி தள்ளி போனுச்சு. விடாமுயற்சி மட்டும் வரலன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா குட் பேட் அக்லியே பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கலாம். அண்ட் இப்போ நம்ம Thala Ajith sir good bad ugly படத்தோட டப்பிங்கும் முடிச்சிட்டாரு. அண்ட் விடாமுயற்சி டப்பிங்கும் ஃபுல்லா முடிச்சிட்டாரு. அதனால தான் இப்போ ரேசிங்க்கு கலந்துக்கிறாரு. ஸோ இப்போ ஃபுல் ஃப்ரீயா ரேசிங்ல இருப்பாரு. ரேசிங்லேயே நம்ம தல அஜித் சார் கண்டிப்பா வின் பண்ணணும்னு ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப விஷ் பண்ணிட்டு வராங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் அவரோட பேஷனையும் கரெக்டாக பார்க்குறாரு. அண்ட் சினிமாலையும் நடிக்கிறாரு. அண்ட் ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. ஸோ எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதை தான் நம்ம ஏகே ஃபேன்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் துபாயில ரேசிங் ப்ராக்டிஸ் செஷன்ல இருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.